மேடம், நம்ம அப்போலோ டீம் வந்து இந்த சென்ட் பீட்டர் ஸ்கூலோட குழந்தைங்களுக்கு செக்கப் பண்ணீங்களா? இந்த டிவிஷனில் என்னம்மா செக்கப் பண்ணீங்க?
இங்கே மெயினாக வந்து நம்ம அப்போலோ டென்டல்லேருந்து ஸோ பல் சம்மந்தமான பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் இங்கே பார்க்குறோம். பீடோடான்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பீடோடான்டிக்ஸ் வந்து குழந்தைங்களோட பல் ரிலேட்டட் இஷ்யூஸ். குழந்தைங்க இந்த ஏஜ் குரூப்பில் பிறந்த குழந்தையிலேருந்து 15 வயசு வரைக்கும், 16 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு ரூட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, கம்ஸில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால், பல்லில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தால், தாடையில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தால், எது இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஸ்கூலுக்கு வந்து நம்ம கேம்ப் வந்திருக்கோம். வந்துட்டு எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, பொதுவாக வந்து குழந்தைங்க வந்து இந்த சாக்லேட் சாப்பிட்றதுனால ஒரு டீத்து வருது, அதை பற்றி என்ன?
ஆமாம், சுகர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்டாக்க டென்டல் கேரிஸ், அதாவது பல் சொத்தை வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ சுகர் கண்டென்ட் வந்து நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல்டாக சாப்பிடணும். சாப்பிட்றது ஒரு சைடு இருந்தாலும் நம்ம பல்லு வந்து ஓரல் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும். பல்லு நல்லா அவங்கள ரெண்டு தடவை ப்ரஷ் பண்ண சொல்லணும், வாய் கொப்பளிக்கணும் ஒரு ஒரு ஃபுட்டு சாப்பிட்ட அப்புறமும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணலாம்.
உங்கள் நேம் என்ன மேடம்?
நான் டாக்டர் ரஞ்சினி, அப்போலோ டென்டல் கிளினிக்ல வந்து வேளச்சேரி.
மேடம், நம்முடைய பள்ளியில் வந்து அப்போலோ மருத்துவமனை மிஸ்டர் நவீன் சாரோட இதில் வந்து அந்த இலவச மருத்துவ முகாம் குழந்தைங்களுக்கு பண்ணுறாங்க இல்லையா, அது எப்படி பார்க்குறீங்க? இங்கே என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள்.
இன்னைக்கு அப்போலோ வந்து எங்களுக்கு இந்த மெடிக்கல் செக்கப் நடத்தி கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கேஜிலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற பிள்ளைகளுக்கும் அது பண்ணாங்க. அதே மாதிரி ஆல் the teachers and ஆயாமாங்க, security எல்லாருக்குமே அந்த மெடிக்கல் செக்கப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு டிஃபெக்ட் இருந்தது. அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஃபர்தராக அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்கள வந்து நாங்கள் என்கரேஜ் பண்ணியிருக்கோம். எல்லா செக்கப்புமே இருந்தது. Dental, eye, BP, sugar, cholesterol, haemoglobin எல்லா டெஸ்ட்டுமே எடுத்தாங்க. அது எங்கள் பள்ளிக்கு ரொம்ப அது பிளெஸிங்காக இருந்துச்சு. வந்த எல்லாருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank
team வந்து இந்த குழந்தைகளுக்காக இந்த இலவச மருத்துவ முகாம்லாம் இந்த கேம்பில் என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணீங்க சார்?
நம்ம கிட்ட வந்து நம்ம பிபி, சுகர் செக் பண்ணோம், இசிஜி எடுத்தோங்க, ஹெச்பி அனிமியா பார்க்குறதுக்கான ஹெச்பியும் பார்த்தோம். ப்ளஸ் வந்து கண்ணுக்கு பார்வை பார்க்குறதுக்கும் ஆப்தெல்லாம் வந்தாங்க, டென்டலும் பார்த்தாங்க, ஃபிசியோதெரபிஸும் நம்ம சைட்லேருந்து வந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல். எல்லாமே பார்த்துட்டு ரொட்டீன் கன்சல்டேஷன் பண்ணோம். என்னென்ன தொந்தரவு இருக்கோ அதெல்லாம் கன்சல்ட் பண்ணிவிட்டு தேவையான ட்ரீட்மெண்ட்டும் அவங்க கொடுத்தோம்.
பொதுவாக ஒரு மருத்துவராக அந்த குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த நோய்கள் அந்த எப்படி இந்த ஏன்னா ஸ்கூலுக்கு வராங்க போகிறாங்க, வெளியில் எப்படின்றது தெரியல இல்லையா, அதை பற்றி ஒரு மருத்துவ இதை பற்றி சொல்லுங்கள்.
குழந்தைங்க பற்றி பேசணும்னா ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் சாப்பாடு அதிகமாக கொடுக்க பாருங்கள். வெளியில் சாப்பாடு மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களே மெடிக்கல் ஷாப் போயிட்டு மாத்திரை வாங்கி போடாமல் ஒரு ரெகுலரான ஒரு பீடியாட்ரிஷனையோ இல்லை ரெகுலர் டாக்டரையோ முதல்ல போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் எடுங்க. நீங்களாக ஒரு புதுசாக ஏதோ மாத்திரை வாங்கி எதுவும் போட வேண்டாம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.